Hi, welcome to Cute Kathiksha YouTube channel. நீங்கள் நம்ம Cute kathiksha YouTube சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, நாம் செய்யும் முயற்சிகளில் வெற்றி பெற விடாமல் பிறர் கூறும் கருத்துக்களை நாம் எவ்வாறு தவிர்ப்பது என்பதை பற்றின தலைப்பு. நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது buymote app. இந்த buymote app ஒரு இ காமர்ஸ் ஆப் ஆகும். இந்த buymote ஆப்பை யூஸ் பண்ணி நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், காய்கறிகள், எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் போன்ற வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை இந்த buymote ஆப்பை பயன்படுத்தி தரமாகவும் விலை குறைவாகவும் நாம் வாங்கிக்கலாம். இந்த buymote app பற்றின டீட்டெயிலும் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த buymote ஆப்பை டவுன்லோட் பண்ணி பொருட்களை வாங்கி பயனடையுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய கோபுரத்தில் பல பல்லிகள் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் அந்த பல்லிகளுக்குள்ளே ஒரு பந்தயம் வச்சாங்க. அது என்ன பந்தயம்னா, யார் முதலில் அந்த கோபுரத்தின் உச்சியை அடைவது என போட்டி. நூற்றுக்கணக்கான பல்லிகள் போட்டி தொடங்கினே தொடங்கின உடனே மள வளவென ஏற தொடங்கின. கொஞ்சம் தூரம் போனதுமே பல்லிகளுக்கு தெரிஞ்சிருச்சு, இது நம்மளோட சக்திக்கு இயலாத காரியம் அப்படின்னு. முடியாது, முடியவே முடியாது அப்படின்னு ஒரு பல்லிகள் கூட்டம் பந்தயம் தொடங்கிய சில நிமிஷங்கள்லேயே விலகி கொண்டது. இன்னும் கொஞ்சம் தூரம் போனதும் மீதி இருந்த பல்லிகளும் விலகி கொண்டன. உயரத்தை அடையும்போது நமக்கு உயிர் இருக்காது என்று அஞ்சின. இதில் ஒரே ஒரு பல்லி மட்டும் மூச்சு பிடிச்சிக்கிட்டு அது பாட்டுக்கு முன்னேறிக்கிட்டு உச்சியை நோக்கி நடந்துக்கிட்டே இருந்தது. கீழே இருந்த பல்லிகளெல்லாம் பெருங்குரலோட கத்து கத்துன. இது வந்து ஒரு தற்கொலை முயற்சிக்கு சமம் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விட்டு கத்துச்சு. ஆனால் இதையெல்லாம் எதையுமே பொருட்படுத்தாமல் அந்த பல்லி சில நிமிடங்கள்லேயே கோபுரத்தோட உச்சியை அடைஞ்சிருச்சு. அந்த குட்டி பல்லிக்கு பார்த்து எல்லா பல்லிகளும் ஆச்சரியம் அடைஞ்சிச்சு. எப்படி இவனால் மட்டும் ஜெயிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் அந்த குட்டி பல்லியோட அண்ணன் ஒரு ரகசியத்தை சொல்லுச்சு. அது என்ன ரகசியம்னா, அந்த குட்டி பல்லிக்கு காது கேட்காது அப்படிங்கிறது தான் ரகசியம். நாமும் சில நேரங்களில் இப்படித்தான் இருக்கணும். வெற்றியை எட்ட நினைப்பவர்கள் எதையும் காதில் போட்டுக்க கூடாது. நம்மை சிதைக்க எப்பேற்பட்ட மோசமான கருத்துக்கள் கூறப்பட்டாலும் நாம் எதையும் பொருட்படுத்தக்கூடாது. முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். தோல்விகள் சூழ்ந்தாலும்.